பொதுமேடை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக அகில இந்திய வங்கி அதிகாரிகள் கூட்டமைப்பினுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் தாமஸ் பிராங்கோ அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், சமீபத்துல உச்சநீதிமன்றம் சில அதிருப்திகளை தெரிவிச்சிருந்தாங்க. அதுல குறிப்பா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை குறிச்சதான சந்தேகங்கள் India முழுக்க இப்போ பெரிய கேள்விக்குறியாகிட்டு வருது. அதுல சில இன்ஸ்ட்ரக்ஷனை தேர்தல் கமிஷனுக்கு கொடுத்திருக்கிறாங்க உச்சநீதிமன்றம். அந்த விவிபேட் ஒப்புகை சீட்டு வந்து 100% கொடுக்கணும், அதுக்கு என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. சமீபத்துல Rahul GANDHI அவர்கள் கூட ஒரு விமர்சனம் வச்சிருந்தாரு. பாஜக வந்து EVM, ஊடகம், அப்புறம் விசாரணை அமைப்புகள் இல்லாம 180 சீட்டுகள் கூட தேர்வது கடினம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இதை எப்படி பாக்குறீங்க தோழர்?
அதாவது இந்த வாக்கு எந்திரம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பற்றி ஏராளமான சந்தேகங்கள் இருக்குது. 3 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சிட்டிசன்ஸ் கமிஷன் ஆன் எலெக்ஷன் அதனுடைய தலைவராக உச்ச நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற ஜஸ்டிஸ் மதன் லோக்கூர், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருந்தவர், அவர் தலைமையில ஒரு கமிட்டி போட்டு, அது ஒரு இண்டிபெண்டன்ட் கமிஷன்.
ம்.
அந்த கமிஷன் வந்து ஒரு வருஷத்துக்கு மேல நிறைய தகவல் சேகரித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அதுல நான் வந்து அவங்களுக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயல்பட்டேன். அந்த அறிக்கையில பார்க்கும்போது 6 விஷயங்கள் அதை பற்றி அதுல அவங்க எடுத்திருந்தாங்க. நேர்மையான தேர்தல், அதுல வாக்கு இயந்திரம் 1, அது இல்லாம கூடுதலாக பணம் செலவழிக்கிறது, மீடியாவை மிஸ்யூஸ் பண்றது, மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பல அம்சங்களை அதை பார்த்ததுல ஒரு முக்கியமானது வந்து இந்த EVM.
ம்.
அதுல பெரிய தொழில்நுட்ப வல்லுநர்கள் IIT டெல்லியில அப்போது பணியாற்றி கொண்டிருந்த டாக்டர் சுபாஷ் பானர்ஜி உட்பட என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, anything electronic can be manipulated.
ம்.
எந்த ஒரு எலக்ட்ரானிக் பொருளையும் மேனிப்புலேட் பண்ணணும்னா சாத்தியம் அப்படின்றது. ஸோ அப்போ அதெல்லாம் அவர் அறிக்கையாக கொடுத்து எலெக்ஷன் கமிஷனுக்கு கடிதம் மூலமாகவும் அந்த ரிப்போர்ட்டோட வச்சு கொடுத்து, இதுல நீங்க இப்பவே நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னபோது அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல. 3 ஆண்டுகளாக நிறைய முயற்சிகள், கையெழுத்து இயக்கங்கள், ஒரு தடவை எங்களோட பேசுறதுக்கு கேளுங்க, வாய்ப்பு கொடுங்கன்ன பிறகு கூட ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகள் கேட்டு கூட அதை வந்து எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கல.
ம்.
அதுக்கு பிறகுதான் கோர்ட்டுக்கு போனது. கோர்ட்டுக்கு போன போது கோர்ட் வந்து இல்ல இல்ல இதெல்லாம் நீங்க சந்தேகத்தை உருவாக்குறீங்க அப்படின்னு சொல்லி அதை எடுத்துக்கிடல.
ஆனா தொடர்ந்து பலரும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல குறிப்பாக அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ், அவங்க வந்து தொடர்ந்து தேர்தலை கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
ம்.
அதனுடைய டாக்டர் ஜெகதீஷ் சோக்கர் வந்து இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் அகமதாபாத்ல பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர்.
ம்.
அந்த ஏடிஆர் போட்ட வழக்கு பல வருடங்களாக எடுத்துக்கொள்ளப்படவில்லை. இதுக்கிடையில பலரும் போய் கேஸ் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுறாங்க. அந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டதும் இல்ல இல்ல நீங்க திருப்பி திருப்பி இதே கோர்ட்டுக்கு வராதுங்க, சந்தேகத்தை கிளப்பாதுங்க அப்படின்னு தான் உச்ச நீதிமன்றம் சொன்னது.
ம்.
இப்போ முந்தா நாள் அந்த வழக்கு போட்ட போது அதுல வந்து ஒரு வாக்காளர் வழக்கு போட்டிருக்கிறார். அவர் அதை பொதுநல வழக்காக போடல. நான் ஒரு வாக்காளர், எனக்கு என்னுடைய வாக்கை நான் போடுறது கரெக்டா போட்டிருக்கிறேனான்னு தெரியணும்.
ம்.
அப்போ அதை எனக்கு பார்த்தா போதாது, அது வந்து கீழே விழுந்ததும் நான் அதை கையில எடுத்து பார்க்கணும்.
ஓகே. ம்.
பார்த்து நான் போட்ட ஆளுக்கு தான் விழுந்திருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு நான் அந்த பாக்ஸ்ல போட்டுட்டு போயிடுறேன்.
ம்.
நீங்க அதை எண்ணுங்க.
ம்.
இதுதான் நாங்களும் வச்சுக்கிட்டு இருந்த கோரிக்கை.
ம். ம்.
அதை இவ்வளவு நாள் ஏற்றுக்கிடல. இப்போ முந்தா நாள் எலெக்ஷன் கமிஷனுக்கும் ஒன்றிய அரசுக்கும் உச்ச நீதிமன்றம் ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. மே 15ஆம் தேதிக்குள்ள இதுக்கு பதில் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மே 15 அந்த வழக்குல இந்த அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் போட்ட வழக்கையும் இதோட சேர்த்து விசாரிக்கிறோம்னு சொன்னாங்க.
ஓகே.
இன்றைக்கு அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் சார்பாக உச்ச நீதிமன்றத்துல நேரடியாக போய் மென்ஷனிங்னு ஒரு ப்ராசஸ் இருக்கு. ஜட்ஜிக்கு முன்னால போய் ரிக்வஸ்ட் பண்றது, இந்த கேஸை கொஞ்சம் சீக்கிரமா எடுங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம். ம்.
அது இன்னைக்கு 4 வழக்கறிஞர்கள் சேர்ந்து போய் வேண்டுகோள் விடுத்ததன் அடிப்படையில அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம், இன்னைக்கு புதன்கிழமை,
ம். ம்.
அடுத்த வாரம் சனிக்கிழமைக்கு பிறகு அதுக்கு அடுத்து வரக்கூடிய திங்களோ அல்லது செவ்வாயோ அதை நாங்க விசாரணைக்கு எடுத்துக்கிடுறோம், அதுக்கு டேட்டு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ இதுல ஒண்ணு வந்து Rahul GANDHI அவர்கள் சமீபத்துல பேசினது ஒண்ணு.
ம். ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் முந்தா நாள் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவங்களும் இவ்வளவு நாளும் அந்த சந்தேகத்தோட எல்லாம் பார்க்க கூடாதுன்னு இருந்தவங்க இப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அவங்களும் இதே மாதிரி எண்ணணும். அதே மாதிரி அந்த 3 எந்திரங்கள் அதுல இருக்கு.
ம்.
ஒன்று எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின், ஒன்று ஒரு கண்ட்ரோல் யூனிட், இன்னொன்று வந்து விவிபேட் மெஷின்.
ம். ம்.
இது நீங்க வச்சிருக்கக்கூடிய முறை சரியில்லை, அதை இடத்த மாத்தி வைக்கணும், இல்லைன்னா மேனிப்புலேஷன் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
அது நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வருகிறது.
ஓகே.
ஸோ அந்த விதத்துல இன்றைக்கு இந்த வாக்கு எந்திரங்கள் மேல நம்பிக்கை இல்லாமல் ஏராளமான பேர் India முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் பார்த்த பிறகுதான் இப்போ உச்ச நீதிமன்றம் சரி அதை விசாரணைக்கு எடுத்துக்கிட்டேன்னு சொல்லி இருக்குது. அந்த விசாரணை ரொம்ப வேகமாக நடக்கணும். குறிப்பாக ஏப்ரல் 19க்கு முன்னால அந்த விசாரணை முடிக்கப்படணும். அப்பதான் அந்த முறையை இங்க வந்து அமுல்படுத்த முடியும்.
கண்டிப்பா.
இல்ல அவங்களால இந்த வாக்குச்சீட்டு இயந்திரத்துல அதை பார்க்கறது, கையில எடுக்கிறது, போடுறதெல்லாம் நாங்க இப்ப ஏற்பாடு பண்ண முடியாதுன்னு சொன்னா ரொம்ப எளிதான முறை வாக்குச்சீட்டு அச்சடிச்சு கொடுத்துடுறது.
கண்டிப்பா. ம். ம். ம்.
இதுக்கு முன்னால வந்து வாக்குச்சீட்டு அச்சடிச்சு தானே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது கேண்டிடேட்லாம் ஃபைனலைஸ் பண்ணி விட்ராயல் முடிஞ்ச பிறகுதான் அது அச்சடிக்கப்படும்.
ம்.
இப்போ அதனால அச்சடிக்கிறதுக்கு இன்னமும் நேரம் இருக்கு.
ஆமா. ம். ம். ம்.
தமிழ்நாட்டில் தான் முதல் தேர்தல்,
ம்.
யூபியில கொஞ்சம் இடங்களுக்கு தேர்தல் நடக்குது. ஸோ அந்த டேட்டுக்கு முன்னால வாக்குச்சீட்டு அடிக்கிறதுன்னா அடிச்சு தேர்தல் நடத்த முடியும். ஸோ இதுல ரெண்டாவது ஒண்ணு, ரெண்டுல ஒண்ணு பண்ணாதான் ஒரு நேர்மையான தேர்தல் நடக்குதுன்ற ஒரு நம்பிக்கையாவது வரும். இல்லைன்னா மக்களுக்கு இன்னைக்கு ஜனநாயகத்தின் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையே போயிட்டு இருக்கிறதுன்றதான் நம்ம கவலையோட பார்க்க வேண்டும்.
ம். இல்ல, இன்னைக்கு DMK RS Bharathi அவர்கள் கூட ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்துல 3 இண்டிபெண்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து பாஜக கட்சியை சார்ந்தவர்களை எப்படி நியமிக்கலாம், அப்படி நியமிக்கிறப்ப அங்கிருந்து தயாரிச்சு வரக்கூடிய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது என்ன மாதிரி நம்பிக்கை இருக்கும், இதை இது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
இது இன்னைக்குதான் RS Bharathi கேட்கிறாரு. ஆனா ஒரு மாதத்திற்கு முன்னாலேயே doctor EAS Sharma, former secretary economic affairs, former secretary power, union கவர்மெண்ட்ல இருந்தவர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, அவர் தான் முதல்ல லெட்டர் எழுதுறாரு.
ம். ம். ம்.
அவர் வந்து அந்த வெப்சைட்ல போய் பார்க்கும்போது அந்த பேர்களை பார்க்கிறாரு. அந்த பேர் யார் இருக்காங்க பின்னணி, BJP பின்னணி மட்டும் இல்ல, RSS பின்னணியில் உள்ளவர்கள்
ம்.
அப்படின்னு அவங்களுடைய பின்னணியை வந்து கண்டுபிடிக்க முடியுது. இப்பதான் எல்லாமே கூகுள்ல சர்ச் பண்ணா நிறைய தகவல்களை கிடைச்சிருது இல்லையா? அந்த தகவல்கள் அடிப்படையில அவரு கடிதம் எழுதுறாரு,
ஆமா. ம்.
எலெக்ஷன் கமிஷனுக்கு கடிதம் எழுதுறாரு, அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதுறாரு. எப்படி நீங்க வந்து இந்த மாதிரி RSS ஆட்களை இந்த மாதிரி ஒரு முக்கியமான பொறுப்புல ஒப்படைக்கலாம், அப்போ அங்க வந்து தேர்தல் நேர்மையாக நடத்துறதுக்கு இவங்க இடையூறாக இருக்கலாமே அப்படின்னு கேள்வி அவர் எழுப்பினாரு.
ம்.
அது பின்னால கட்டுரைகளாக வந்தது, டிவி விவாதங்கள்ல அகில இந்திய அளவுல ஆங்கில ஊடகங்கள்ல வந்தது.
இப்போதான் RS Bharathi அதை எழுப்பியிருக்கிறார். அது ஒரு முக்கியமான பிரச்சனை. எப்படி வந்து இப்போ இன்னைக்கு பல துறைகள்ல, பொதுத்துறைகள்ல வங்கிகள் உட்பட அவங்களுடைய ஆட்களை கொண்டு உட்கார வச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்போ வங்கிகளை பார்த்தீங்கன்னாக்கி வங்கிகள்ல சட்டப்படி ஒரு ஆபீசர் டைரக்டர், ஒரு எம்ப்ளாயி டைரக்டர் இருக்கணும் யூனியன் அசோசியேஷன் சார்பாக. கடந்த 10 ஆண்டுகளாக இவங்க போடலை. அதுக்கு நான் போட்ட வழக்கு இன்னும் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஏப்ரல் 16ஆம் தேதி அந்த வழக்கு அடுத்த விசாரணைக்கு வருது. அகில இந்திய வங்கி அதிகாரிகள் கூட்டமைப்பின் சார்பாக போட்ட வழக்கு. ஸோ அப்படி இவங்க அவங்களுக்கு வேண்டிய ஆட்களை வச்சு மற்ற நிறுவனங்கள்ல இருக்கிறது கூட பரவாயில்ல, இதுல இந்த வாக்கு எந்திரங்கள் தயாரிக்கக்கூடிய அதனுடைய சாப்ட்வேர் பொருத்தக்கூடிய அமைப்புகள்ல இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. ஜனநாயகத்துக்கு, தேர்தல், நேர்மையான தேர்தலுக்கு ஒரு சவால் என்பதுல சந்தேகமே கிடையாது.
தோழர், இப்போ இன்னொரு கேள்வி இதை ஒட்டி வருது. வாக்கு பதிவு இயந்திரத்துல அவங்க மோசடி பண்ணி தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா, தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாட்டுல எப்படி வந்து எதிர்கட்சிகள் ஜெயிச்சிச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னொரு பக்கம் வச்சாலும், இன்னொன்னு என்ன சொல்றாங்க, இவங்க எல்லா இடத்துல அதை பயன்படுத்துறது இல்ல, ஒரு குறிப்பிட்ட, அதாவது லோ மார்ஜின்ல ஜெயிக்கக்கூடிய இடங்கள்ல தான் பயன்படுத்திட்டு 200, 300 இல்ல 1000 வாக்கு வித்தியாசத்துல BJP கேண்டிடேட் வந்து ஜெயிக்க வச்சிடுறாங்க, இந்த மாதிரி நுணுக்கமா மோசடி பண்றாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகங்களையும் கிளப்புறாங்க. இந்த ரெண்டு இதையும் நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
இதுல ஒண்ணு வந்து நாடு முழுவதும் நீங்க மேனிப்புலேஷன் பண்ணீங்கன்னாக்கி அது எளிதாக கண்டுபிடிக்கப்பட்டு விடும்.
ம்.
ஓட்டு போட்டவங்களுக்கே சந்தேகம் வந்துடும். ஸோ அவங்க வந்து ரோட்ல வந்து போராடுவார்கள். இன்னைக்கு வட மாநிலங்கள்ல இப்போவே போராட்டம் நடத்திட்டு இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இதுக்கு நீங்க ஒரு தெளிவுபடுத்தாமல் தேர்தல் நடத்த வந்தீங்கன்னா நாங்க வாக்கு எந்திரங்களை உடைப்போம்னு சொல்லி பத்திரிகைகள்ல ஊடகங்கள்ல பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பொதுவா இதுல என்ன, இந்த இப்போ தெலுங்கானாவில் நடந்தது, கர்நாடகா தேர்தல் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஒண்ணு கர்நாடகா தேர்தலில் அவங்க தோப்போம்னு எதிர்பார்க்கல,
ம்.
வெற்றி அடைய போறோம்னு தான் எதிர்பார்த்தாங்க. ரெண்டாவது, எல்லா இடத்துலையும் பண்ண மாட்டாங்க. நீங்க உங்களுடைய யூகம் கரெக்டாக இருக்கு. இதுக்கு பல பேட்டிகள்ல பல நிபுணர்கள் சொல்லியிருக்கிறது, 3-4 விதங்கள்ல இதை செய்ய முடியும்.
ம்.
அதை வந்து எல்லா இடத்துலையும் பண்ண மாட்டாங்க. குறிப்பாக அவங்க கொஞ்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பதற்கோ தோற்பதற்கோ வாய்ப்பு இருக்குதுன்னு வச்சுக்கிடுங்க.
ம்.
அந்த இடத்துல அது ஒரு வைரஸ் மாதிரி, ஒரு புள்ளி கமா மாதிரி ஒரு சாஃப்ட்வேர்ல அதை வச்சிருவாங்க. இந்த சாஃப்ட்வேர் வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் ஃபைனல் கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ண பிறகுதான் ஒரு சாதாரண அவுட் சோர்ஸ் பண்ண ஒரு எம்ப்ளாயி போய் வந்து அதை லோட் பண்றாரு.
ம். ம்.
அவர் ஒரு லேப்டாப் எடுத்துட்டு வந்து அதை லோட் பண்ணிட்டு போயிடுறாரு. அந்த சாஃப்ட்வேர்ல ஒரு புள்ளியோ கம்மமா வச்சா போதும், அதுக்கு வந்து கோடு இருக்கும், அதை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
அது வந்து ஒரு 10 ஓட்டுக்கு ஒண்ணுன்னு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அது எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்கன்ற பொறுத்து. அப்போ அந்த மாதிரி தொகுதிகளில் மட்டும் அந்த டிரான்ஸ்ஃபர் நடக்கும். இது ஒரு விதம்.
ம்.
இன்னொரு விதம் வந்து எப்படின்னு சொன்னா, இந்த வாக்குகள் டிரான்ஸ்ஃபர்ன்றது
<clears throat>
வாக்குகள் போட்ட பிறகு கூட மாற்ற முடியும்னு சொல்றாங்க.
ஓகே.
அது வந்து இதே மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வச்சாச்சுன்னு சொன்னா அந்த ப்ரோக்ராம் ஒர்க் ஆகுறதே 10 நாள் கழிச்சு தான் ஆரம்பிக்கும்.
ம்.
அதுல அது ஒரு சிம்பல் அடையாளம் கொடுத்து வச்சோம்னா அந்த சிம்பல்ல உள்ளவங்க கொஞ்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம்.
ம்.
மூணாவது ஒரு விதம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த இண்டிபெண்டன்ட் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அந்த இண்டிபெண்டுக்கு இருக்கக்கூடிய வாக்குகள் எல்லாம் இந்த ஆளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிரும்.
ஆ.
அப்போ உங்களுக்கு சந்தேகம் வராது.
ஓகே.
மொத்த வாக்கு விகிதம் பார்த்தீங்கன்னா நீங்க போன தேர்தலில் வாங்கின அளவுக்கு வாக்கு விகிதம் உங்களுக்கு இருக்கும்.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
ஆனா ஜெயிச்சவருக்கு அதை விட கொஞ்சம் கூடுதலா இருக்கும், அவர் ஜெயிச்சிருவார்.
ஆ, அதனாலதான் சில சில இண்டிபெண்டன்ட் வேட்பாளர்கள் கூட சொல்லியிருக்கிறாங்க, என் குடும்பத்துல 20 பேர் இருக்கிறாங்க.
இப்படி ஜீரோ ஓட்டு வந்திருக்குது.
ஆ, 0. ஆ, ஆ, ஆ.
ஆமா, எப்படி அவங்களாவது ஓட்டு போட்டு. என்கிட்ட ஒரு தம்பி வந்து கடலூர்ல இருந்து சொன்னார், சார் எங்க குடும்பத்துல இருந்து 73 பேர் இருக்கோம், நாங்க எல்லாரும் இந்த சின்னத்துக்கு தான் போடணும்னு ஓட்டு போட்டோம்.
<coughs> ம்.
ஆனா அந்த பூத்துல நாங்க போட்ட ஒரு ஓட்டு கூட அந்த ஆளுக்கு போகல, ஜீரோவா இருந்தது அப்படின்றார்.
ம்.
போன தடவை நீங்க பாத்தீங்கன்னா சிதம்பரம் தொகுதியில இவ்வளவு திருமாவளவன் வந்து 3520 ஓட்டுல தான் ஜெயிச்சார்.
திரு ம்.
அவர் தோத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்புறம் அங்க பிரச்சனையாகி வாக்கு எந்திரம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா மானிட்டர் பண்ணதுனால கடைசியில பார்க்கும்போது அவர் ஜெயிச்சார். ஸோ அதனால இந்த சின்ன மார்ஜின்ல ஜெயிக்கக்கூடிய இடங்கள்ல இதெல்லாம் ரொம்ப எளிதாக செய்ய முடியும் அப்படின்றதான் நிபுணர்கள் சொல்றாங்க.
ம். இல்ல, இப்ப இந்த 2021 சட்டமன்ற தேர்தலுமே கோவை தொகுதியில இவங்க வானதி சீனிவாசனுக்கும் கமலஹாசனுக்கும் இருந்த போட்டியுமே அதை தான் சொல்றாங்க. அதுவுமே ரொம்ப லோ மார்ஜின்.
ஆமா, துரதிருஷ்டவசமாக நாம் அதெல்லாம் நிரூபிப்பதற்கான ஒரு ஏற்பாடு கிடையாது.
ம். ம்.
ஏன்னா வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வாக்கு எந்திரங்களுடைய சோர்ஸ் கோடை பகிரங்கமா கொடுத்துட்றாங்க.
<clears throat>
அப்ப அந்த சோர்ஸ் கோடை வச்சு நீங்க டெஸ்ட் பண்ண முடியும்.
ஓகே.
தேர்தல் ஆணையமே ஒரு தடவை என்ன சொன்னாங்கன்னா, இதுல ஹேக்கிங் நடக்குதுன்னு வந்து எங்களுக்கு ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்ப நான் டெல்லி போயிருந்தேன். IAS அதிகாரி ஓய்வு தேவசாயம் ஐயா வந்திருந்தாங்க, சில சிறந்த கம்ப்யூட்டர் எக்ஸ்பர்ட்ஸ் வந்திருந்தாங்க.
அவங்க வந்து அங்க கேட்டது அதுதான், ஐயா சோர்ஸ் கோடு கொடுங்க, நாங்க வந்து ஹேக் பண்ணி காட்டுறோம் அப்படின்னு. எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்றாங்க, இல்ல அது எங்களுக்கே தெரியாது சோர்ஸ் கோடு, சோர்ஸ் கோட்ஸ் தர முடியாது. பல வெளிநாடுகள்ல இப்போ 136 நாடுகள்ல வாக்கேந்திரங்கள் பயன்படுத்துவதில்லை.
<coughs>
பல நாடுகள்ல அறிமுகப்படுத்திட்டு அதை விட்ரா பண்ணிட்டாங்க. அமெரிக்கா போல உள்ள நாடுகள்ல கூட சில மாகாணங்கள்ல மட்டும்தான் வாக்கு எந்திரங்கள் பயன்படுத்தப்படுகிறது, மற்றதுல பேலட் பேப்பர் தான். அங்க கூட சோர்ஸ் கோட பகிரங்கமா சொல்லிடுறாங்க. அப்போ நீங்க அதை டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியுது. ஸோ அந்த மேனிப்புலேஷனை நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஆனா இங்க அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு இல்லை. அதுதான் அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆபத்தாக பார்க்கிறோம்.
நிச்சயமா தோழர். இப்ப சமீபத்துல உச்சநீதிமன்றம் பல விஷயங்கள்ல வந்து ரொம்ப அதிரடி கேள்விகள் கேட்கிறாங்க, நடவடிக்கைகள் நல்ல பாசிட்டிவான தீர்ப்புகள் வருது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சண்டிகர் மேயர் தேர்தல்ல ஒட்டுமொத்த இந்தியாவே திருப்பி பார்க்குற அளவுக்கு ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. இப்ப அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம் போன்றவற்றையும் ரொம்ப நெருக்கடி கொடுக்குற அளவுல உச்சநீதிமன்றம் இப்ப கேள்வி கேட்க தொடங்கி இருக்கிறாங்க. எவ்வளவு நாளைக்கு தான் ஒருத்தர் ஆதாரமே இல்லாம ஜெயில வைப்பீங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஆம் ஆத்மி பார்ட்டி சஞ்சய் சிங் அவருக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. தேர்தல் ஆணையத்தையும் இந்த கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஒரே நம்பிக்கை உச்சநீதிமன்றம் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புது. இஸ்ரேல்ல இதே மாதிரி தான் தொடங்கி பல அரசியல் அமைப்புகளை, அரசு அமைப்புகளை மாத்தி ஆட்சியாளர்கள் ட்ரை பண்ணாங்க. இன்னைக்கு மக்கள் போராட்டம் அங்க வெடிச்சிருக்கு. இப்ப இந்தியாவுடைய நிலைமை எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க தோழா?
இல்ல, உச்ச நீதிமன்றம் பல வழக்குகள்ல இதே மாதிரி கரான முடிவுகள் எடுக்கல. அதை கவலையோட பார்க்க வேண்டியது இருக்கு. அதே மாதிரி உச்ச நீதிமன்றத்துல சில வழக்குகளை யார் தான் விசாரிக்கணும்னு சொல்லி சில ஜட்ஜை ஸ்பெஷல் பெஞ்சுன்னு போட்டு வச்சிடுறாங்க. நான் அந்த ஸ்பெஷல் பெஞ்சில் இருக்கக்கூடியவங்க எப்பவுமே அரசாங்கத்துக்கு சாதகமாக இருக்கிறதையும் பார்க்கிறோம். இதை பற்றி முந்தா நாள் வந்து டாக்டர் இந்திரா ஜெயசிங், ரொம்ப ஒரு சீனியர் கவுன்சில், வயர்ல வந்து கரண் தப்பருக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதுல அவங்க சொல்றாங்க, ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை. இதுக்காகத்தான் அந்த ஒரு 4 ஜட்ஜஸ் சேர்ந்து சண்டை போட்டாங்க. இந்த ரோஸ்டர்னு சொல்றாங்க, இந்த யாருக்கு ரொட்டேஷன்ல போடுறதுன்றது, அதை வந்து சரியாக பயன்படுத்தலை. அதுல வந்து சிலருக்கு சாதகமாக அந்த வழக்குகள் போறது. இப்போ 4 வருஷமாக அந்த உமர் கலீதுன்னு ஒரு பையன், ஒரு ஸ்டூடெண்ட், இது வரைக்கும் அவங்க அவனுக்கு ஜாமீன் கொடுக்கல.
கொடுக்கலாம்.
Sisodia, Delhi deputy chief minister, 1.5 வருஷமா ஜெயில இருக்காரு. சஞ்சய் சிங்குக்கு இப்போ முதல் முதலாக இதை கொடுத்திருக்கிறாங்க, அதுல வரவேற்க தகுந்தது. இதே மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் உச்ச நீதிமன்றம் கராராக இருக்க வேண்டும். அப்போதான் ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியும். அந்த உச்ச நீதிமன்றத்துக்கும் பியூரோக்ரஸிக்கும் அல்லது கவர்மெண்ட்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ஒருத்தர் தவறு செய்வதை மற்றொருவர் தட்டி கேட்க முடியும். அப்போ அரசு தவறு செய்யறதை கட்டி கேட்கறதுக்கு ஒரே அமைப்பு நமக்கு இன்னைக்கு நாட்டுல இருக்கிறது ஊடகங்கள் இருந்தது முன்னால. இன்னைக்கு பல ஊடகங்கள் லேப்டாப்னு சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து மடிக்கணனி மாதிரி போனாங்க, அவங்களுக்கு ஆதரமா தான் செய்து செயல்படுறாங்கன்றதை நம்ம கண்கூடாக பார்க்கிறோம்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது உங்களை மாதிரி சமூக ஊடகங்கள் கொஞ்சம் முயற்சி செய்துட்டு இருக்காங்க. அதை கூட தடை செய்வதற்கு தான் இப்போ ஒரு விதிமுறையை கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்தாங்க.
Fact checking.
அப்போ அதையும் வந்து ஃபேக்ட் செக்கை வந்து உச்ச நீதிமன்றம் தான் இல்லை இல்லை நீங்க ஒரு செக்கும் பண்ண வேண்டாம், அவங்க அவங்க கருத்தை சொல்லட்டும்னு சொல்லியிருக்காங்க.
<laughs>
அது இருக்கிறதுனால தான் நம்ம இப்போ பேசிட்டு இருக்க முடியல. இல்லைன்னா நம்மளையும் பிடிச்சி ஒரு வேளை ஜெயிலில் போட்டிருப்பாங்க. அப்போ ஒரே ஒரு நிறுவனம் இன்னைக்கு இருக்கிறது நமக்கு நம்பிக்கை என்பது உச்ச நீதிமன்றம் தான். ஸோ அந்த உச்ச நீதிமன்றம் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும்.
கண்டிப்பா.
அரசியல் சாசனம் என்ன உரிமைகளை அதுக்கு கொடுத்திருக்கிறதோ அதை கராராக அவங்க செய்தாதான் இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கும்.
நிச்சயமா தோழர். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
வணக்கம் தோழர், நன்றி.